3 தினங்களாக இந்த புயல் காரணமாக நம்முடைய திருவண்ணாமலையில் இந்த புயல் கடக்கிற பொழுது எனக்கு நினைவுக்கு தெரிந்து 1965இல் தான் முதல் முதலாக இந்த அளவுக்கு திருவண்ணாமலையிலே மழை பெய்தது. 65க்கு பின்னால் எவ்வளவு அதிகமான புயல் தாக்கத்தோடு மழை பெய்யவே இல்லை. ஆனால் நம்ம எதிர்பாராத அளவுக்கு இங்கே மழை கொட்டியிருக்கிறது.
அந்த ஃபோனை கொஞ்சம் கீழே
கொஞ்சம் மொபைல் ஃபோன்
அரசின்
எடுங்க.
கொஞ்சம் லெஃப்ட் எடுத்து, ப்ளீஸ், thank you.
சார்பாக ஏற்கனவே முதலமைச்சர் அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க என்று ஆணையிட்டதன் அடிப்படையிலே மாவட்ட நிர்வாகம் நம்முடைய மாவட்டத்தில் ஏறத்தாழ 36 முகாம்கள் ஏற்பாடு செய்தோம்.
மணி கொஞ்சம் மைக் டவுன் பண்ணுங்க.
அதில் திருவண்ணாமலை மட்டும் இந்த முகாமில் 150 பேர் இந்த முகாமில் இருக்கிறார்கள். ஏனைய இடங்களிலே ஆரணி, சேத்துப்பட்டு, கீழ்பெண்ணாத்தூர், கலசப்பாக்கம், தண்டராம்பட்டு ஆகிய பகுதியிலும் முகாம் அமைத்திருக்கிறோம். அங்கேயும் முகாமிலே பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் அங்கே இருக்கிறார்கள். திருவண்ணாமலை தவிர்த்து இந்த மாவட்டம் முழுவதும் பாதிப்பு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் விவசாயிகள்கிட்ட பயிர் தான் பாதித்திருக்கிறது. அதிகமான உயிர் சேதம் இல்லை. வெளியிலே எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் கலசப்பாக்கம் தொகுதியில் 2 பேர், அது குழந்தைகள், அது கூட மழையினால் என்று சொல்ல முடியாது.
இல்லை, இருண்ணா இங்கே இருக்கு.
வெளியில் அவங்களுடைய வீட்டுக்கு பின்பகுதியில் ஒரு ஓடை போய் கொண்டிருக்கிறது. அந்த ஓடையில் ஆழம் தெரியாமல் காலை வைத்து கொண்டு அடித்து கொண்டு போய்விட்டது. அதே போன்று போலூர் தொகுதியில் ஒன்றும்
மொபைல் ப்ளீஸ், கொஞ்சம் லெஃப்ட் ப்ளீஸ். Okay okay.
ஒரு குழந்தையும் அது கூட மலங்கழிக்க போகிற பொழுது தான் அந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இன்னொன்று வீடு சிறந்து வந்து போலூரில் எலக்ட்ரிக் ஷாக் அடித்து ஒன்று. ஆக மொத்தம் இந்த மாவட்டத்தில் இதை தவிர பெரும் சேதம் என்று சொல்ல முடியாது. ஆனால் திருவண்ணாமலை நான் நின்று பேசிக் கொண்டிருப்பது திருவண்ணாமலை மலையின் அடிவாரத்தில் நின்று நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர், மாநில அரசின் சார்பாக போடப்பட்டிருக்கிற மானிட்டரிங் ஆஃபீஸர், நகராட்சியினுடைய மாநகராட்சி, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய மாநகரத்தினுடைய மேயர் அனைவரும் 2 தினங்களாக இங்கே ஒரு சம்பவத்தை முன்னிட்டு இங்கே போராடி கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. இந்த மலை பொதுவாக இதை மண்ணும் கல்லும் கலந்த ஒரு மலை. இந்த மலை இது வரைக்கும் மலை சரிவு என்பது நம்முடைய மலையில் ஏற்பட்டதே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு மழை தாக்கம் அதிகமாக இருந்த காரணத்தினால் மண் 2 தினங்களாக ஊறி ஊறி இந்த மண் சரிவு ஏற்பட்டதன் அடிப்படையிலே சிறு சிறு பாறாங்கற்களும் இதில் உருள ஆரம்பித்தது. அந்த அடிப்படையில் அந்த மலையோரமாக இங்கே கீழ்ப்பகுதியில் கட்டப்பட்டிருக்கிற 2 வீடு மாதிரி அந்த பாறாங்கல் தாக்கம் இருந்தது. அதில் ஒரு வீட்டில் இருந்தவர்கள் அதனோட அதிர்ச்சி அறிந்து வெளியேறிவிட்டார்கள். இன்னொரு வீட்டில் அவர்கள் நீங்கள் இந்த பகுதியில் இருக்கிற உறவினர்கள் சொல்வதை வைத்துக்கொண்டு அந்த புள்ளிவிவரத்தை சொல்கிறேன். 4 பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெரியவர், இன்னொரு ஒரு தாய், இத்தனை பேர் அந்த இடர்பாடிலே சிக்கிக்கொண்டு இருக்கிற ஒரு நிலை இருக்கிறது. இது எப்படியாவது அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் தான் மாவட்ட நிர்வாகம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம் நேற்றைய தினத்திலிருந்து. அதற்காக இந்த இடர்பாடுகளை களைவதற்காக மாநில அரசின் சார்பாக தலைமைச் செயலாளருக்கு சொல்லப்பட்டு அதை களைவதற்காக இங்கே வந்திருக்கிறார்கள். ஒரு தேசிய பேரிடர் குழு ஒரு சப் யூனிட் வந்திருக்கிறது. அதன் மூலமாக அந்த பணியை ஆற்றி கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிற பெரும்பான்மையான மக்களை எல்லாம் இந்த பக்கத்தில் இருக்கிற அமராவதி முருகே அரசு பள்ளியிலே கொண்டு அங்கே வச்சு முகாமில் வைத்துக்கொண்டு அவங்களுக்கு வேண்டிய உணவுகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதனில் ஒரு பாறை ஒன்று பெருசாக இருக்கிறது. அந்த பாறை உருண்டால் இன்னும் கொஞ்சம் சேதம் ஏற்படுவது வீடுகளுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மலைப்பாதைகளிலே இது போன்ற சேதம் ஏற்படுகிற பொழுது இந்த மலைகளை பிளந்து எடுக்கக்கூடிய சில வல்லுநர் இருக்கிறார்கள்.